அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டத்துல மிக தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். இன்னும் ஒரு 10 நாள் தான். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த பனிப்பொழியினுடைய தீவிரமும் குறைய தொடங்கிரும். இனி வரக்கூடிய நாட்கள்ல கனமழை ஏதாவது தமிழ்நாட்டுல வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்துல மிதமான மழை பெய்ய தொடங்க போது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். காயல்பட்டினம், திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி மற்றும் மேற்கு பகுதிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாங்குநேரி, வள்ளியூர் போன்ற இடங்கள்லாம் பரவலாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ஒரு மிதமான மழையாக தொடங்கி சில இடங்களில் கனமழை நமக்கு வந்து பதிவாகும். எப்போ அப்படின்னா பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இந்த கடலோர பகுதிகளில் இந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கிடும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டத்திற்கு பிப்ரவரி 15க்கு பிறகு பரவலாக நமக்கு ஆங்காங்கே மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பனிப்பொழிவுகள் முடிவுக்கு வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு மழை கொடுத்த பிறகுதான் கோடை காலம் அப்படிங்கிறதே நமக்கு தமிழ்நாட்டில் தொடங்கும். இப்போ நமக்கு வந்து கடும் குளிர் வாட்டி வதைக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக எந்த பகுதிகளுக்கு இருக்கு அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள் மிக கடுமையான பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் அதன் பகுதிகள் எல்லாமே நமக்கு இந்த குளிருடைய தாக்கம் அதிகாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். இனி வரப்போகிற நாட்களிலும் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் இன்னும் வரக்கூடிய நாட்களில் மேலும் குளிருடைய தாக்கம் அதிகரிக்க போது வரப்போகிற இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் இன்னும் தீவிரமாக இருக்கும். இப்போ சென்னையில் வந்து அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்குமே கூட இந்த பனிப்பொழியினுடைய தீவிரத்தை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஒரு 8 மணிக்கு பிறகுதான் படிப்படியாக நமக்கு அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பும். தொடர்ந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் மேலும் குளிருடைய தாக்கம் அதிகரிக்கும். பிப்ரவரி 15க்கு பிறகுதான் படிப்படியாக இது எல்லாமே முடிவுக்கு வரும்.
தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ உங்களுக்கு மழை பொழிவு வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற மாவட்டத்தில ஏதாவது மழை வர தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மற்ற மாவட்டத்துல நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் சில இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நண்பர்களே நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு நமக்கு மழை கிடையாது. அது போல உங்களுக்கு மழை தீவிரமானா நிச்சயமா உங்களுக்கு அறிவிப்புகள் வரும். இந்த வடகிழக்கு பருவமழையில தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் கூடுதல் மழையும் கிடைச்சிருக்கு. சில மாவட்டத்தில் சராசரியான மழை பொழிவும் பதிவானதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய இந்த மே மாதங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்க போது. மே இறுதியில சற்று பொறுமையாக இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலுமே கூட ஆரம்பத்தில் ஆங்காங்கே மழை பெய்கிறது போல இருக்கும். அதன் பிறகு ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல மிக கடும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் மே மற்றும் ஏப்ரல் மாதங்கள், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்லாம் நமக்கு அவ்வப்போது வெப்பசலன மழையும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வரக்கூடிய கோடை காலம் பொறுத்த வரைக்கும் அந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்க போது. மழை எல்லாமே ஒரு பக்கம் வந்திருந்தாலுமே இந்த வெயிலுடைய தாக்கம் இந்த வருஷம் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மே மாதங்களில் அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்பதாகவே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு அக்னி நட்சத்திரம் முடிந்தும் கூட நமக்கு வெயிலுடைய தாக்கம் குறைய வாய்ப்பு இருக்காது. இன்னும் சற்று நாட்களுக்கு தொடர்ந்து நீடிக்கக்கூடும். ஜூன் 15 வரைக்கும் அந்த மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது நிச்சயமா தமிழ்நாட்டில் இருக்கும். அவ்வப்போது இடைப்பட்ட வேளையில சில மாவட்டங்களில் மழை கிடைச்சாலுமே கூட அந்த வெயிலுடைய தீவிரம் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதங்கள் வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த வருஷத்துல. தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மிக கடுமையான வெப்பம் வரக்கூடிய நாட்களில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.